Soul's journey audio eighteen. இப்போ சோல்ஸ் ஜேர்னி, ஆன்மாவோட பயணம் அப்படின்னா எப்பவுமே ஸ்டடி ஸ்டடி அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மாவோட பயணம் ஸ்லோ ஸ்லோ, மெதுவாக நடக்குது. ஆன்மாவோட பயணம் நிலையானது. ஆன்மாவோட பயணம் துணிச்சலானது. ஆன்மாவோட பயணம் snake and ladder game game போல. நம்ம வந்து அந்த ஸ்னேக் அண்ட் லேடர் கேம்ல வந்து கடகட கடன்னு போயிடுறோம், மேல போயிடுறோம், மேல பரமபத நிலைக்கு போயிடுறோம். ஆனா அங்க ஒரு பெரிய பாம்பு இருக்கு. அந்த பாம்பு வாயால அதுல தப்பிச்சவங்களே கிடையாது. அந்த வாயில விழுந்து திரும்ப கீழே கீழேக்கு வரோம், திரும்ப ஏறி போறோம். ஸோ இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில மேல ஏறி போறோம், திரும்ப கீழே விழுறோம், ஏறி போறோம், கீழே விழுறோம். அந்த ஃபெயில்யூர் சக்சஸ் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் கடந்து போற ஒரு அற்புதமான ஒரு பயணம் தான் சோல் ஜேர்னி அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மாவோட பயணம் என்றென்றும் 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 நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஆன்மா அப்படின்றது மிக பிரத்யேகமானது. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அதோட பயணம் அப்படின்றது அது அதோட தனித்துவம். இப்போ என்னோட பயணம் வேற, உங்களோட பயணம் வேற, மற்றவங்களோட பயணம் வேற. அப்படி ஆன்மாவோட பயணத்துல ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான பயணம் அப்படின்றது இருக்கு. ஒரு வீட்லயே நம்ம ஒரு ஃபேமிலி ஆனாலும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஆன்ம பயணம் அப்படின்றது வேறுமா வே டிஃப்ரெண்டா இருக்கும், தனித்துவமா இருக்கும். அதனால கம்பேரிசன் கூடாது. இந்த ஆன்மா அப்படின்றது ஒரு அற்புதமான விஷயம். What a peace you are அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஆன்மா பத்தி புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ முன்னேற்றம் நமக்கு வருது. ஸோ அந்த கிளாரிட்டி, அந்த ஆன்மாவை பத்தி கிளாரிட்டி வர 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 உங்க மெடிடேஷன் ஆகட்டும், உங்க பௌதிக வாழ்க்கை ஆகட்டும், இல்லை உங்க கெரியர், உங்க படிப்பு, உங்க வாழ்க்கை, குடும்பம் எல்லாமும் கூட உங்களுக்கு அற்புதமாக புரிய ஆரம்பிக்கும். மூலப்பொரு மூலம் அப்படின்னா வே அந்த வேர், அந்த வேர் என்ன? ஆன்மா. ஆன்மாவை பத்தி நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தெரிஞ்சுக்கிறீங்களோ மற்ற எல்லா விஷயங்களும் சுலபம். ஸோ ஆன்மா பயணம் தொடரும்.